ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அமீர் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் பருத்திவீரன். நடிகர் karthi யை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் செய்த படம் தான் அது. priyamani, சரவணன், பொன்வண்ணன், ganja karuppu என பலரும் நடித்திருந்த இந்த படத்திற்கு yuvan சங்கர் ராஜா இசையமைத்திருப்பார். தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத இடத்தை பிடித்தது பருத்திவீரன் திரைப்படம். திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் பருத்திவீரன் திரைப்படம். மதுரை மண்வாசம் மற்றும் வீரத்தை கண்முன் கொண்டு வந்திருப்பார் இயக்குனர் அமீர். படத்தில் நடித்த நடிகர்களை அந்த கதாபாத்திரங்களாகவே செதுக்கிய அமீர் மதுரை பேச்சு, நடை, பாவனை, தோரணை என பிசிறே இல்லாமல் கதைக்கு தேவையான ஒட்டுமொத்தத்தையும் அந்த படத்தில் அவர் காட்டியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஒரு விழாவில் rajinkanth பருத்திவீரன் படத்தை பார்த்துவிட்டு இது உண்மையாகவே karthi யின் முதல் படமா என்று யோசித்தேன் என்று கூறினார். அந்த அளவுக்கு பருத்திவீரன் கதாபாத்திரத்தில் karthi யின் நடிப்பு வேற லெவலில் இருக்கும். படத்தின் பாடல்கள் மக்கள் மத்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. இந்த படத்திற்காக இயக்குனர் முதல் நடிகர்கள் வரை போட்ட உழைப்பும் மெனக்கெடல்களும் அதிகம் என்றே சொல்லலாம். படம் வெளியாகி பதினேழு வருடங்கள் ஆன போதிலும் மக்கள் இன்றும் பார்த்து வியக்கக்கூடிய படமாக பருத்திவீரன் இருக்கிறது என்றால் நிச்சயம் மறுக்க முடியாத உண்மை. இந்த படத்தில் அறியாத வயசு புரியாத மனசு பாடலில் சின்ன வயசு முத்தழகு கதாபாத்திரத்தில் நடித்த சிறுமியை உங்களுக்கு நினைவிருக்கா? அந்த பாடலில் வரும் சிறு வயது முத்தழகுவின் ரீசன்ட் போட்டோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பாடலில் வரும் சின்ன வயசு முத்தழகா இது என்று ரசிகர்கள் ரீசன்ட் போட்டோவை இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.